சுகர் இருக்கிறவங்க பேரிச்சம்பழம் சாப்பிடலாமா? அவசியமாக தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே சர்க்கரை நோயாளிகள் இனிப்பை முற்றிலுமாக தவிர்க்கணும். அதே மாதிரி கார்போஹைட்ரேட், மாவு பொருட்கள் நிறைந்த உணவை அதிகமாக உட்கொள்றதை தவிர்க்கணும் அப்படின்றது தான் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். மேலும் குறிப்பாக இரும்பு சத்து, நார் சத்து கொண்ட உணவுப் பொருட்களை அதிகமாக எடுத்துக்கிட்டு, இரும்பு சத்து கொண்ட உணவுப் பொருட்கள்னு சொன்னாவே நம்ம முதல்ல நினைவுக்கு வர்றது முருங்கைக்கீரை, அடுத்ததாக இருக்கிறது பேரிச்சம்பழம். ஆனால் அதிக ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழ பழத்தில் இருந்தால் கூட சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த மாதிரி சர்க்கரை நோயாளிகள் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ரெண்டுலேருந்து மூன்று பேரிச்ச பழங்கள் சாப்பிட்றதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து நார் சத்துக்கள் இது அதிகமாக இருக்கிறதுனால இதை சாப்பிடும்போது இரத்த சர்க்கரையுடைய அளவை உடனடியாக உங்களுக்கு உயர்த்தாது. இதை மற்ற நட்ஸோடு சேர்த்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கும் போது பெரிய சிக்கல் இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால நீரிழிவு நோயாளிகள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூன்று பேரிச்சம்பழத்தை வந்து தாராளமாக சாப்பிடலாம். இதனால உங்கள் ரத்த சர்க்கரை அளவில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.